மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே. கனகேஸ்வரன் தலைமையில் விவசாய அபிவிருத்தி கூட்டம் நடைபெற்றது. மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் விவசாயம் மற்றும் கால்நடை வழங்கல் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, பாராளுமன்ற உறுப்பினர் எம். ஜெகதீஸ்வரன், விவசாயிகள், விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
අපි ඊයේ දවස පුරාවටම හිටියේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ.
நேற்று பூராகவும் நாம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்தோம். பல்வேறு வேலை திட்டங்களில் பங்கேற்றிருந்தோம்.
දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේත් අපි නිලධාරීන් සියලු දෙනාම එක්ක සාකච්ඡාවක් කරා.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மக்களின் காணி 55,000 ஏக்கர் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 17,500 ஏக்கரை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
විශේෂයෙන්ම මුලතිව් දිස්ත්‍රික්කයේ අක්කර 55,000ක් ජනතාවට අයිති ඉඩම් මේ වෙනකොටත් නිදහස් කරලා තියෙනවා.
அது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். மன்னார் மாவட்டத்திலும் பல்வேறு வேலை திட்டங்களில் பங்கு பற்றினோம்.
ඒ වගේම තවත් අක්කර 7500කට ආසන්න ප්‍රමාණයක් නිදහස් කිරීමට අදාළ පියවර ගනිමින් තිබෙනවා.
விவசாயிகளை சந்தித்தோம். மன்னாரில் காணப்படும் காணி பிரச்சினை, நீர் பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பிலும் அது தொடர்பில் எதிர்காலத்தில் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்பிலும் விவசாயிகள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர்.
විසඳා ගැනීමට අදාළ පියවර තීරණ ගත්තා. ගොවි නායකයෝ ටිකක් ඇත්තටම අද සම්බන්ධ වුණා.
அது தொடர்பிலும் சாதகமான முறையில் கலந்துரையாடினோம். அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிவகைகள் மேற்கொள்ளப்படும்.
ඒ නිසා අද වැඩසටහන් සියල්ලම ඉතා හඳුන්වන්න පුළුවන් මේ වෙලාවේ.
வந்து இலங்கையில வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு ஆகிய பொருட்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டு அறுவடை செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இந்த காலப்பகுதியில வந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுற உருளைக்கிழங்கு, வெங்காயங்கள் இறக்குமதி செய்யப்படுறதால வந்து உள்ளூர் உற்பத்தியாளர்களும் விவசாயிகளும் பாதிக்கப்படுகிறதா குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. இது சம்பந்தம்.
ඔව්, ඇත්තටම අපි මේ වෙනකොට භෝග 13ක් ප්‍රවර්ධනය කිරීමේ වැඩසටහනක් ආරම්භ කරලා තියෙනවා.
பயறு இறக்குமதியை நிறுத்தியுள்ளோம். வெளிநாட்டில் இருந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. எமது விவசாயிகள் எமது நாட்டுக்கு தேவையான அளவு அறுவடை செய்துள்ளனர்.
ඒකේ ප්‍රතිඵලයක් විදියට අපි මුං ඇට පිටරටින් ගේන එක දැන් නතර කරා.
சோளம் இதற்கு முன்னர் இறக்குமதி செய்த அளவு தற்போது இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
මොකද මුං ඇට අපිට රටින් ගේන්න අවශ්‍ය නැහැ.
உற்பத்தி அதிகரிக்கின்ற போது சந்தை பிரச்சினை தீர்க்கப்படவில்லை என்றால் அங்கு பிரச்சினை காணப்படுகின்றது என்றே அர்த்தம்.
අපේ ගොවියෝ අපේ රටේ අවශ්‍යතාවයට අදාළව නිෂ්පාදනය කරලා තියෙනවා. ඒ වගේම බඩිලිඟු අපි කලින් ගෙනපු ප්‍රමාණය දැන් ගේන්න ඕනේ නැහැ.
அது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், நெல் போன்றவற்றில் காணப்படும் சந்தை பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளோம்.
ඒ වගේම කවුපි ඒ වගේත් අපි උඩට ඇවිල්ලා තියෙනවා. ඒවනම් මේ හැම භෝගයකින්ම අපි උඩට ඇවිල්ලා තියෙනවා.
தற்போது கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளோம்.
හැබැයි තියෙන ප්‍රශ්නේ තමයි අපි නිෂ්පාදනය වැඩි වෙනකොට වෙළඳපොළ ප්‍රශ්නේ අපිට බේර ඒ ප්‍රශ්නේ අපි නිරාකරණය කරනවා.
விவசாயிகளின் சந்தை பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளோம். கட்டம் கட்டமாக பிரச்சனைகள் தீர்க்கப்படும்.
எதிர்காலத்திலே வர இருக்கின்ற வருடங்களிலே நமது வரவு செலவு திட்டத்திலே விவசாயிகளுக்கு கூடுதலான நலன்களை வழங்கக்கூடிய வகையிலான ஒரு வரவு செலவு திட்டமாகவும், ஏனைய தொழில் துறைகளை விருத்தி அடைவதற்கும் நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வதற்கும் கூடுதலான நிதிகளை வரவு செலவு திட்டத்தினூடாக வழங்க இருப்பது தொடர்பாக விடயங்களையும் இங்கே கூற விரும்புகிறேன்.